Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே தமிழக எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மறையூர், காந்தலூர் பகுதிகளில் அதிகளவு தமிழர்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் சுற்றுலா தலங்களுக்கு தமிழகம் மற்றும் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் விடுமுறை மற்றும் விசேஷ தினங்களில் அதிகளவில் வருகை புரிந்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் தாங்கள் கொண்டு வரும் சொகுசு வாகனங்களை குறுகலான பாதைகளில் செல்ல முடியாத காரணத்தினால் ஜீப்களை பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் தற்பொழுது இடுக்கி மாவட்டம் மூணாறு பகுதியில் ஜீப்பில் சென்றவர்கள் சாலை விபத்துக்குள்ளாகி இறந்த நிலையில் ஜீப் வாகனங்களை இயக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தடை விதித்துள்ளார். இதனால் மறையூர், காந்தலூருக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் உடுமலைக்கு அவசர தேவைக்கு மருத்துவமனைகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கும் பொதுமக்கள் ஜீப்பை அதிகளவில் பயன்படுத்தி வந்தனர். இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இடுக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜீப் வாகனங்களை நம்பியுள்ள ஏராளமான தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி ஜீப் இயக்க அனுமதி அளிக்க வேண்டும் என ஜீப் உரிமையாளர் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். இதற்கிடையில் மறையூர், காந்தலூர் பஸ் நிலையத்தில் ஓட்டுநர்கள் மாவட்ட கலெக்டரின் அறிவிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் செய்தனர். ஓட்டுநர்கள் கூறும்போது, தங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான், இதற்கு தடை விதிக்கப்பட்டால் எங்களுக்கு வேறு வழியில்லை என்றும் இதனால் தடை உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தனிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்போது அதற்கு தீர்வு காணப்படாமல் ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் ஜீப்களில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடாது என்று தடை விதிப்பது நியாயமாகாது என்றும் இதனால் போராட்டம் வலுப்பெறும் என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
கலெக்டர் நேற்று ராத்திரி ஒரு பத்து மணி ஆகும்போது ஒரு உத்தரவு இறக்குறதுனுடைய அடிஸ்தானத்தில் தான் இன்னைக்கு இப்போ இந்த ரீதியில் டாக்ஸி டிரைவர்ஸ் எல்லாம் ஒரு സമരം, ഒരു സൂചന സമരമായിട്ട് இங்கே സംഘടിപ്പിച്ചിருக்கிறது. സൂചന സമരമെങ്கிறது வந்து எங்களை பொறுத்தளவில் இங்கே மூணு രാഷ്ട്രീയ കക്ഷിയിനുடைய അണികൾ இருக்காங்க. മറയൂർ മേഖലകളെ സംബന്ധിച്ചോളം B J P, Congress, C P I, C P M എല്ലാ രീതിയിലുള്ള രാഷ്ട്രീയ കക്ഷികളെല്ലാം ഒട്ടടക്കമായിട്ട് இன்னைக்கு இந்த ஒரு സമര പരിപാടിക്ക് മുന്നോടി ഇറങ്ങിയിരിக்கிறதுக்குള്ള ഉദ്ദേശത്തെ പറ്റി எனக்கு முன்னாடி பேசின தலைவர்மார்கள் எல்லாமே பேசினாங்க. சப் கலெக்டர் கலெக்டர் ராத்திரி பத்து மணி ஆகும்போது இடுக்கி ஜில்லாவில் உள்ள ஜீப் சவாரிகள் எல்லாம் நிரோதிச்சிட்டம் அப்படிங்கிற ஜீப் சவாரி எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நிர்தேசம் கொடுத்ததனுடைய அடிஸ்தானத்தில் தான் இன்றைக்கி இந்த ஒரு சமர പരിപാടി. ஆனால் ஒரு காரியம் மட்டும் சொல்கிறேன், இங்கே மறையூர், கோவில்கடவு, காந்தலூர் மேഖலைகளில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கி ஜீவிக்கிறது இந்த ஜீப் சவாரியை மட்டும் நம்பித்தான். டிரைவர்ஸ் ஆகிட்டு மாத்திரமே இப்போ மூணு யூனியனில் உள்ள டிரைவர்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மறையூரில் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு டிரைவர்ஸினுடைய பங்காளித்தம் இருக்குது. இந்த ஆயிரத்தி அஞ்சூறு டிரைவர்ஸினுடைய பங்காளித்தத்துள்ள அந்த ஆயிரத்தி அஞ்சூறு குடும்பத்துக்குள்ள ஜீவித மார்க்கத்தை புத்திமுட்டிப்பிக்கிற மாதிரி உள்ள ஒரு പരിപാടിയാക്കും நேற்று கலெக்டரினுடைய அந்த உத்தரவு. அந்த உத்தரவுக்கு எதிரே எங்களுக்கு ஜீவிக்கிறதுக்கு ஒரு மார்க்கம் வரலன்னா இங்குள்ள ஜீப் சவாரிகள் மட்டுமல்ல, இங்கே மறையூரை பொறுத்தளவில் மறையூர் மேகலைகளில் எனக்கு முன்னாடி பேசின ஒரு பஞ்சாயத்தினுடைய வைஸ் பிரசிடென்ட் சொன்ன மாதிரி லோனும் கடவும் எல்லாம் எடுத்துட்டு பல ஆளுகளும் ரிசோர்ட்டும் காரியங்களெல்லாமாயிட்டு இப்போ இந்த ஜீப் சவாரி இங்கே நின்று போனால் அது பாதிக்கிறது ஜீப் சவாரிக்காரங்களை மட்டுமல்ல, இங்குள்ள ரிசோர்ட்டுக்காரங்களையும் ஹோட்டல்களையும் சின்ன சின்ன கடைக்காரங்களை வரை பாதிக்கக்கூடிய ஒரு சம்விதானமாக இப்போ டிரைவர்ஸினுடைய ஒரு பிரச்சனையாயிட்டு நாங்கள் பார்க்காமல் இது தீர்மானம் உண்டாகலை என்றால் அடுத்த இங்குள்ள மறையூரினுடைய இங்கே எங்களை பொறுத்தளவில் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு ஜாதியோ ராஷ்ட்ரியமோ மதமோ கிடையாது. எங்களுக்கு வாழறதுக்கு வேண்டிட்டு ஒரு வழி ஒருக்கி தரல என்றால் அதுக்கு எதிராக சத்தமான சமர பரிபாடி ஆயிட்டு மறையூர் ஒற்றைக்கடாயிட்டு இறங்குங்கிறத மாத்திரம் இந்த வேலையில் கூறிக்கொண்டு நிறுத்துறேன். நன்றி, நமஸ்காரம்.
போட்டால் இது நிரந்தரமாக போட்டால் இடுக்கி டிஸ்ட்ரிக்குள்ளே எத்தனை பேர் ஆயிரம் ரெண்டாயிரம் ஜீப்புகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரம் குடும்பங்கள் இருக்குது. எல்லாருக்கும் வாழ்வாதாரம் பாதிக்குது. சாப்பாடு இன்றைக்கெல்லாம் வண்டி ஓட்டினா எங்களுக்கெல்லாம் சாப்பாடு அந்த நிலைமையில் இருக்க நேரத்துக்கு நான் ஆர்டர் போட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? இது சிஐடி சார்பாக பயங்கர கண்டன ஊர்வலம் கண்டனை கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இதற்குள்ள இதில் மேலே அதிகாரிகள் இப்போ எம்எல்ஏவாக இருந்தாலும் எம்பி மந்திரியாக இருந்தாலும் எம்பியாக இருந்தாலும் இதுக்கு நல்ல தீர்மானம் உண்டாக்கி எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல தீர்மானம் உண்டாக்கி தர மாதிரி சிஐடி சார்பாக கேட்டுக்கிறேன்.